VICE அப்படின்னா value, integrity, clarity and energy. Value அப்படின்னா reverse of 80-20, right? 80-20 வந்துன்னா 80% நம்ம அக்குமுலேட் பண்ணணும். என்ன வேல்யூ? நாலேஜை நம்ம அக்குமுலேட் பண்ணணும். ஸோ மோர் தென் 80% நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணும்போது அதை லெஸ் தென் 20% ஆஃப் எசன்ஸாக அதை நம்ம எடுத்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொடுத்தா that is the real original personal branding. Okay, personal பிராண்டிங்க்கு நிறைய டெஃபினேஷன் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எதையாச்சும் ஒன்று ஃபோன் எடுங்க சார், எதையாச்சும் ஒன்று பேசி ரெக்கார்ட் பண்ணுங்க சார், பண்ணி அதில் போட்டுக்கிட்டே இருங்க சார், உங்கள் மூஞ்சி காமிச்சிட்டே இருங்க, அதுதான் பர்சனல் பிராண்டிங் அப்படிம்பாங்க சிலர். சிலர் என்ன சொல்லுவாங்க, உங்களோட காம்படிட்டர்ஸ் அதெல்லாம் எடுங்க, அவங்க என்ன போஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க, அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் போடுங்க, அவங்களோட பழைய கண்டென்ட்ஸ் எல்லாம் எடுங்க, அதுலேருந்து சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணி உங்களோட புதுசு மாதிரி நீங்கள் போடுங்க, that is the personal branding அப்படிம்பாங்க. Right? Branding or personal branding. Okay, personal பிராண்டிங்னா நம்மளே பண்ணுறது. பிராண்டிங் அப்படின்னா நம்ம கம்பெனி, நம்மளோட பிராண்டு, லோகோ, இது எல்லாத்தையும் மையப்படுத்தி நம்ம பண்ணுறது. பர்சனல் பிராண்டிங்னா நம்மளை மையப்படுத்தி நம்ம பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வேல்யூவை வந்து இம்ப்ரூவ் பண்ணி நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வேல்யூ கொடுக்கறது மட்டுமே is the real personal branding. ஏன் நான் சொல்கிறேன், இதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணனா தெரியல. நான் ஒரு போஸ்ட் வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் அதை ஒர்க் ஷாப்லேயும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். 3 விதமாக தான் பெரும்பாலும் போஸ்டர்ஸ் வந்து பண்ணி அனுப்புவாங்க. உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த 3 விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. ஒன்று வந்து அபவுட்னா என் ப்ராடக்ட், என்னென்ன ப்ராடக்ட் நான் பண்ணுறேன், என் கம்பெனி என்ன, என்னை பற்றி, about me, about my product, about my company, about my awards, about my experience, about my staff members, அல்லது about the efficiency of the products, about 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 about, எங்க என்ன சார்ந்த விஷயங்களை பற்றி அபவுட்டாக பேசுகிற ஒரு விஷயமா இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து offer, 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 offer. Okay, so பெரும்பாலான மக்கள் எங்கிட்ட வேல்யூ இல்லைங்கிறத மறைக்கிறதுக்காக ஆஃபரை முன்னாடி வச்சு மறைப்பாங்க. ஓகே, கன்சிடர் பண்ணிக்கங்க, எங்கிட்ட 2 பால் இருக்குன்னு. இது வந்து வேல்யூ, இது வந்து ஆஃபர். இந்த ஆஃபர் பாலை இந்த மாதிரி முன்னாடி வச்சு மறைக்கிறேன், ஏன்னா எங்கிட்ட வேல்யூ இல்லைன்னு யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது இல்லை. எனக்கு காசு வேணும், ஆனால் Value Improve பண்ண மாட்டேன், இருக்கிறத வச்சு ஒப்பேத்துவேன், நீங்கள் வாங்கித்தான் ஆகணும். ஓகே, எதுக்காக வாங்கணும்? எதையாச்சும் சொன்னால் வாங்க மாட்டீங்களா? So offer, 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 offer.
ஸோ இந்த பக்கம் இருந்து எட்டி பார்த்தா இப்படி திருப்பிடுற ஆஃபர், இந்த பக்கம் இருந்து எட்டி பார்த்தா இப்படி திருப்பிடுற ஆஃபர். ஸோ எப்படியோ விதவிதமாக விதவிதமாக ஆஃபரை சுற்றி சுற்றி வேல்யூ இல்லைங்கிறத மறைக்கிறதுக்காக நிறையா பேர் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் ஆஃபர் வந்து முதல்ல மேபி அப்படி ஒர்க் ஆகிருக்கலாம், பட் இப்போ வந்து ஆஃபர் இப்படி ஒர்க் ஆகாது. உதாரணத்துக்கு அமேசானில் கூட நம்ம ப்ராடக்ட் வாங்கும்போது முதல்ல 1000 ரூபா ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி அப்புறம் அடிச்சு விட்டு 150 ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஓ, 1000 ரூபா ப்ராடக்ட் எனக்கு 150 ரூபாய் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ணுறாங்க, they will get into the value. So அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் நல்லா இருக்கா, கஸ்டமர் ரிவ்யூ எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணி தான் பெரும்பாலும் இப்போ வாங்குறாங்க. ஸோ ஆஃபரை முன்னாடி வைக்கிறதுக்கு பதிலாக ஆஃபரை தூக்கி பின்னாடி வச்சோம் அப்படின்னா that is the magic. It will work like a magic. என்கிட்ட வேல்யூ எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கன்னு சொல்லி ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஆஃபரை வச்சோன்னா ஒவ்வொரு any business that is the real formula for the winning, that is the winning formula. Okay, so ஆஃபரை முன்னாடி வைக்கிறோமா பின்னாடி வைக்கிறோமாங்கிறத ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஜஸ்ட் உங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்க. அண்ட் பெரும்பாலான மீடியாக்கர்ஸ், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே மீடியாக்கர்ஸ் தானே, பெரும்பாலும் மீடியாக்கர்ஸ் தானே இருக்காங்க. ஸோ அவங்க ஆஃபர் முன்னாடி தான் வைப்பாங்க. ஆஃபர் அப்படிங்கிறத அவங்க முன்னாடி வைக்கிறாங்கங்கிற அவேர்னஸே அவங்களுக்கு இருக்காது, because of the environment. Okay, பெரும்பாலும் எல்லாருமே அதே மாதிரி பண்ணுறதுனால நம்மளும் அப்படிதான் வைக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கரெக்டுன்னு நினச்சிட்டு புரிதலாக இருக்கலாம். So that is the value. நம்ம வந்து வேல்யூவை முன்னாடி வச்சுக்கிட்டு ஆஃபரை பின்னாடி வைக்கலாம். Okay, so this integrity is எண்ணம், சொல், செயல். என்னுடைய சொல் அதுதான் மிக முக்கியமான விஷயம். நான் ஈஸியாக மாற்றக்கூடிய ஃபோக்கஸ்டாக நான் வந்து கான்சியஸாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இஸ் என்னோட வேர்ட்ஸ் வந்து மாற்றுறது. ஸோ எனக்கு வந்து ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட், இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இனிமேலும் கஷ்டமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். ஓகே, அது ரெடியே ஆகாது அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி அர்த்தம். கிட்டத்தட்ட அது கிவ் அப் பண்ணிட்ட மாதிரி அர்த்தம். ஓகே, அதாவது நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி உண்டான அர்த்தம். ரைட்? அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்டாஃபை தான் சார் நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, ஸ்டாஃபை தான் சார் இன்னும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இந்த ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட்டை தான் சார் இன்னும் நான் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு நாம் யோசித்தோம் அப்படின்னா, ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறது யோசிக்கலாம். ஸ்டாஃப் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அதாவது விரக்தி வந்து முன்னாடி வரும். அதுவே நான் ஸ்டாஃபை மேனேஜ்மெண்ட்டை தான் சார் இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் வந்து முன்னாடி நமக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் நான் சொன்ன மீனிங் ரெண்டுமே ஒன்று தான்.
நான் எப்பவுமே சொல்கிற ஒரு உதாரணம், எனக்கு சைனீஸ் லாங்குவேஜ் தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஃப்யூச்சர்லையும் எனக்கு கற்றுக்கிற ஐடியாவே கிடையாது. ஆனால் ஹிந்தி தெரியுமான்னு கேட்டால் நான் இனிமே தான் கற்றுக்கணும்னு சொல்லணுமே வெளியே, நான் எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, எனக்கு இனிமேலும் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை எனக்கு ஹிந்தி வந்து ஃப்யூச்சரில் எனக்கு தேவை தான், கண்டிப்பாக கற்றுக்கிட்டா நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணுச்சுன்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா தான் கேட்டால் இனிமே தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான், பட் அதோட ஆட்டிடியூட், அதோட இன்டெகிரிட்டியோட லெவல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட எண்ணம், நம்மளோட செயல்கள் எல்லாமே எண்ணத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நம்மளோட எண்ணம் சொற்களுக்கு தகுந்த மாதிரி அதுவே டியூன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எண்ணம் is subconscious. நம்ம பண்ணக்கூடிய எல்லாமே சப்கான்சியஸாக தான் நம்ம பண்ணுவோம். அதை வேர்ட்ஸ் நம்ம மாற்றுறது மூலிமா சப்கான்சியஸை நம்ம டியூன் பண்ண முடியும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த மூணுக்கும் யாருக்கும் ஒன்று போல இருக்கு, எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்று போல இருக்கு அப்படின்னா that is the integrity. Integrity இல்லாத போது, அதாவது நான் சொல்றது ஒன்றா இருக்கும், செய்யறது வேறையா இருந்துச்சுன்னா அதை வந்து வேற எப்படியாச்சும் வச்சு நான் மழுப்பலாம், அதை வந்து மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி நான் பார்த்துக்கலாம், அதை வந்து பெருசாக மற்றவங்க கண்டுக்காம கூட இருக்கலாம். பட் அட்லாஸ்ட் எனக்கு தெரியும் இல்லையா, நான் பண்ணது எனக்கு தெரியும். ஸோ என்னோட இன்டெகிரிட்டி லெவல் கம்மியாகும். ஸோ இன்டெகிரிட்டி வந்து எனக்கு அதிகமாக இருக்கும்போது மட்டுமே நான் என்னை பார்த்து நானே பெருமைப்படுறதுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கும். Okay, so then is the clarity. What is clarity? Vision, mission, goal, to do list and today's list. யாருக்கு ஒன்று போல ஒருங்கிணைந்திருக்கும், that is the crystal clear clarity. And the energy flow எப்பயுமே ஃபைனைட்ஸ் அண்ட் இன்ஃபைனைட்ஸ் மாதிரி இருக்கும். I mean finites and infinites depend பண்ணி இருக்கும். எனர்ஜி ஃப்ளோ வந்து it may be greatly affected. Finite infinite நமக்கு தெளிவாக இருக்குங்கிற பட்சத்தில் நமக்கு எனர்ஜி ஃப்ளோ நல்லாயிருக்கும். அதில் ரொம்ப ஒரு கரெக்டாக இல்லை அப்படின்னா, ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, அல்லது தப்பாக புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா எனர்ஜி ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ஃபைனைட்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி இன்ஃபைனைட்ஸ்க்கு நம்ம வரணும்னா செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். Self discipline is nothing but நான் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை எனக்கு விருப்பம் இருந்தாலும் விருப்பம் இல்லாட்டாலும் தொடர்ந்து செய்வதே செல்ஃப் டிசிப்ளின்.